வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி Torontoவிலே, அதாவது கனடா Torontoவிலே ஒரு அறிவித்தலை தந்திருக்கிறார்கள். இந்த வருடத்திலே பெரிய ஒரு குளிர் வரப்போகிறது. அதாவது இன்று இரவு மைனஸ் டுவெண்ட்டி த்ரீக்கு செல்கிறது. எங்களுக்கு ஃபீல் லைக் அந்த வின்சீலோடு சேர்ந்து எங்களோட ஃபீல் வந்து முப்பது மைனஸ் தேர்ட்டிக்கு மேலே இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனபடியால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இப்போ காரில் செல்கிறதா இருந்தால் நீங்கள் காருக்குள்ளே எக்ஸ்ட்ரா உடுப்பு, ஒரு கேபிள் உண்டு, அது பூஸ்டர் கேபிள். ஏன்னா சில நேரம் எக்ஸ்ட்ரீம் இந்த கோல்டால் சில நேரம் கார் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கலாம். அதனுடைய ஒரு பூஸ்டர் கேபிள். மற்றது ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த ஃபோன் சார்ஜர் வயரும், இது இப்படியான சில விடயங்கள் நீங்கள் வச்சுருக்கோம்னு சொல்கிறார்கள். உங்களோட வைப்பர் பிளேட்டை பார்க்க சொல்கிறார்கள். மற்றது அது தவிர விண்ட்ஷீல்ட் வாஷர் நீங்கள் ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கணும். இப்படி காரில் ட்ராவல் பண்ணுறாங்க. மற்றது நீங்கள் வெளியில் அவர் சொல்கிறார்கள் பத்து நிமிஷம் நிற்பீர்களானால் உங்களோட விரல்கள் கால்கள் எல்லாம் அந்த ஃப்ரோசன் ஆகிடும். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விண்டர் டைமில் எங்களோட விரல்களும் இந்த கால்களும் வந்து கூட விரைக்கிறது. அதே நேரம் முகம், நாங்கள் மேலே தொப்பி அணிஞ்சிருப்போம், ஆனால் முகத்துக்கு ஒன்றும் போட மாட்டோம். அப்போ அந்த முகங்கள் கூடுதலாக இந்த குளிரால் பாதிக்கப்படலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே மிக மிக நீங்கள் அவதானமாக, அதாவது பஸ்ஸில் செல்கிறவர்கள் நல்ல ஆடைகள், அதாவது தொப்பி, ஜாக்கெட், உள்ளுக்கு எல்லாம் நீங்கள் உடுப்புகள் ரெண்டு மூன்று உடுப்பு போட்டு போங்கோ இன்றைக்கு இரவைக்கு. இது ஒரு மு மிக மிக முக்கியமான விடயம். என்று சொன்னால் இது எக்ஸ்ட்ரீம் கோல்ட் வெதர் என்று என்று முழுக்க அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பார்த்தாலும் தெரியும், அங்கே பாருங்க மைனஸ் ஃபோர்டீன், இப்போ நேரம் ரெண்டு நாற்பத்தேழு, minus fourteen, feel like minus twenty six. ஆனால் இன்றைக்கு இரவைக்கு மைனஸ் டுவெண்ட்டி த்ரீக்கு போகிறது. அப்போ അതിൻ്റെ ஃபீல் லைக் ஓவர் மைனஸ் தேர்ட்டியாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். நாளைக்கும் குளிர். நாளை மறுதினம் ஸ்னோ ஸ்டோம் ஒன்று எதிர்பார்க்கப்படுகிறது. டென் டு டுவெண்ட்டி சென்டிமீட்டர் வரை இருக்கும் என சொல்லப்படுகிறது. ஆகவே இது கூடாயும் இருக்கலாம், சில நேரம் குறைவாயும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஸ்னோ ஸ்டோம் ஒன்று வருவதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மிக மிக அவதானமாக இருக்குமாறு சொல்லுகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை தொடங்குகின்ற இந்த ஸ்னோ ஸ்டோம் திங்கள் வரை நீடிக்கும் என்றும் சொல்லுகிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக இன்று முழுக்க இது சம்பந்தமான அறிவித்தலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ எங்கன்னா நாங்கள் ஃபோர் ஓ ஒனில் போய் கொண்டிருக்கிறோம். ஃபோர் ஓ ஒன் வெஸ்ட் ஸ்காப்ரோவிலேருந்து போய் கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்னு சொன்னால் இந்த டெம்பரேச்சரில் டவுன் டவுனில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ எட்டு மணி பத்து நிமிஷம். என்னென்னு சொன்னால் டெம்பரேச்சர் மைனஸ் ஃபிஃப்டீனில் நிற்கிது. வின்சீலோட மைனஸ் டுவெண்ட்டிக்கு மேலே தான். இன்றைக்கு இரவே மைனஸ் டுவெண்ட்டி த்ரீக்கு போகுது. ஆனால் டொரண்டோவில் மைனஸ் வின்சீலோட, அதாவது காற்றின் உணர்நிலை மைனஸ் தேர்ட்டியாக இருக்கும், தேர்ட்டிக்கு மேலே என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை விட ஒட்டவாவில் இன்றைக்கு அந்த கனடாவின் கேபிட்டல் ஒட்டவாவிலே மைனஸ் ஃபோர்ட்டிக்கு மேலே இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதனுடையால் இன்றைக்கு ஒரு கடும் எக்ஸ்ட்ரீம் கோல்ட் வெதர் இந்த வருடத்தில் இப்படியான ஒரு கோல்டு வெதர் உண்டு நடக்குது. இப்போ வெளியில் பார்த்த நான் பயங்கர குளிர். ஒரு கொஞ்சம் என்னட்டிங்கன்னு சொன்னால் அப்படியே புட்டு கொண்டு போகுதே குளிர். ஆனால் Toronto டவுன் டவுனும் இரவில் ஒரு நல்ல வடிவாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லைட்டுகள், வெளிச்சங்கள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி போகிற பாதை கீழே இப்போ இந்த இதுகளை எல்லாம் கீழால் தண்ணி போகிறதானே, அதுக்கால வர புகை, நெருப்பு அந்த மாதிரி ஒரு புகை வருது. அந்த கோல்டு வெதரால் இந்த மேலே குளிரால் கீழே போகிற அந்த தண்ணியிலேருந்து ஆவியாக இருந்து கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆம்புலன்ஸ், ஃபயர் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஏதோ நடந்திருக்கு போலடாக்கு. இது இப்போ வாரது ஜங் அண்ட் டண்டாஸ் மிக முக்கியமான இடம். இப்போ ஜங் அண்ட் டண்டாஸுக்கு வந்துட்டோம். நாங்கள் ஏற்கனவே பழைய காணொலியில் இந்த காணொலியில் டவுன் டவுன் எடுத்து புடைக்க பார்த்துருப்பீங்க. இது ஒரு சம்மரில் இது இந்த இடமெல்லாம் மக்கள் கூட்டமாக இருக்கும். இந்த நேரமெல்லாம் சரியான சனமாக இருக்கும். இப்போ இந்த வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த டண்டாஸ் ஸ்கொயர். இதில் சம்மர் டைமுகளில் இதில் எல்லாம் வடிவாக டெக்கரேட் பண்ணி ஸ்டேஜ் ஒன்று போட்டு ப்ரோக்ராமுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும். இதில் எல்லாம் வடிவாக டெக்கரேட் பண்ணி வடிவாக இருக்கும். இது பாருங்க, ஸ்னோ இருக்குது, இதெல்லாம் ஸ்னோ இருக்குது. வார ஞாயிற்றுக்கிழமை அடுத்த ஒரு ஸ்னோ ஸ்டோம் வருதுன்னு சொல்லியிருக்கணும். அதனுடைய இதில் இந்த ஈட்டன் சென்டர் மேலே பார்த்திங்கன்னா அந்த ஈட்டன் சென்டர் அடிச்சிருக்கு. அடுத்த ஸ்னோ ஸ்டோம் பெரியக்குள்ளே கரை இது அள்ளி போடுறதுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தேன் சில இடங்களில் கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இப்போ தொடர்ச்சியாக இந்த வருஷம் எண்பத்தாறுகள் மாதிரி ஸ்னோ வந்து அதிகமாக இருக்குது. முந்தைய காலத்தில் நவம்பர்லேயே துவங்கிடும். அதே மாதிரி இந்த வருஷமும் நவம்பரில் கோல் துவங்கி நவம்பர், டிசம்பர், ஜனவரி, இது மார்ச் ஏப்ரல்லாம் முடியும். அப்போ இடையில இத்தனை ஸ்னோ ஸ்டோம் இன்னும் பெருகுது, குளிர் எப்படி இருக்குமென்று எங்களுக்கு தெரியலை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த மாதங்களெல்லாம் குளிர். கனடாவில் எல்லோரும் கனடா கனடான்னு சொல்லி ஆசைப்படுவீங்கள். ஆனால் இதுகளையும் அனுபவித்து தான் தீரணும். அங்கே அங்கேருந்து வந்து இங்கே பஸ்ஸுகளில் வேலைக்கு போகிற ஆட்களுக்கு கேட்டால் தான் சொல்லுவேன் நம்ம இப்படி குளிர் எப்படி இருக்கான்னு சொல்லி. புகை என்னென்னு சொன்னால் அந்த எக்ஸ்ட்ரீம் கோல்டு வெதர். அப்போ கீழே இந்த தண்ணிகள் வரும், அதுக்கால அப்படி ஒரு புகைகள் மேலே தள்ளி கொண்டிருக்கு. எல்லா இந்த ஒவ்வொரு இடங்களில் ஓட்டோட்டையாக இருக்குது அந்த தண்ணி போகிற பாதை, அது அதில் இந்த ஆவியல் வந்து கொண்டே இருக்கும். இப்படி தான் உயர்ந்த கட்டிடங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இதுதான் எங்கள் அழகான Toronto. எங்களை எல்லாம் நாங்கள் வந்தபோது வரவேற்ற இந்த நாடு, இந்த சிட்டி மறக்க முடியாத ஒரு நாடு. இன்றைக்கு இலங்கையில் உள்ள எவ்வளோ குடும்பங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் இந்த கனடா தான் காரணம். எத்தனையோ நாடுகள் இருந்தாலும் கனடாவில் நாங்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஓல்ட் சிட்டி ஹோல் இந்தியாவில் லெஃப்ட் சைடில் இருக்குது, வலது பக்கத்தில் Toronto சிட்டி ஹால் இருக்கிறது. இந்த கொடிகள் பறக்குது. இந்த இதில் உள்ளுக்கு போனீங்கன்னா இப்போ வின்டர் டைமில் ஸ்கேட்டிங்கும் சம்மர் டைமில் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கும். சம்மர் டைமில், வின்டர் டைமில் ஸ்கேட்டிங் தான். இதில் உள்ளுக்கு பார்க்க வடிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் Toronto சிட்டி ஹால். இதில் அந்த இப்போ எல்லாம் ஐஸை இறக்கி கொண்டு இருக்கிறோம். இதில் இந்த ஸ்கேட்டிங் செய்கிற விண்டரில் இப்போ அந்த ஐஸ் வந்து இந்த மிஷினால் அமர்த்துவீங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னா பிஎம்ஓ பில்டிங், இந்த பேங்க் பேங்க் ஆஃப் மான்ட்ரியால். இதில் இது ஒரு பெரிய ஹோட்டல் பாருங்க. Toronto டவுன் டவுன் பில்டிங்குகள் எல்லா இடத்தாலையும் அந்த கோல்டு வெதரால் புகையல் வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க, அந்த பில்டிங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவ்வளோத்துக்கு வெளியில் அந்த கோல்டு டெம்பரேச்சர். இப்போ வெளியில் போகிற புகையெல்லாம் சும்மா இதாக இருக்குது. சிஎன் டவர் டொரண்டோவில் ஃபேமஸான இடம் சிஎன் டவர் உங்களுக்கு தெரியும். நைகரா ஃபால்ஸ் உண்டு. வரவே இந்த ரெண்டு இடங்களையும் பார்க்காம போக மாட்டோம். அதில் பக்கத்தில் அக்வாரியம் ஒன்று இருக்குது. அதுவும் நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விடயம், நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கான இது.
சிஎன் டவர் இருக்குது, அங்கால முந்தி ஸ்கைடம்ன்றது ரோஜர்ஸ் சென்டர் இருக்குது. இப்படி இந்த சுத்த வர டவுன் டவுன் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கு சும்மா எப்படி வேண்டும் பார்ப்போம்னு வந்தோம். ஆனால் முந்தைய மாதிரி நார்மலான நாளில் நிற்கிற க்ரௌட் இல்லைன்னு சொன்னால் சரியான கடும் குளிர் இப்போ இருக்கிறதால கனவு எறிஞ்சால வரையில் நார்மலாக கார்களில் போய் வருகிறமே தவிர நடந்து போகிறாக்கள்ன்ற இது சரி சரி மிகவும் குறைவாக இருக்கிறது. சொல்லியிருந்தவர்கள் தேவையெல்லாம் வழிகிடக்கூடாண்டு இருந்தாலும் உங்களுக்கு Toronto நிலைமை இந்த எக்ஸ்ட்ரீம் கோல்ட் வெதரில் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக வந்திருந்தோம். நாளை மறுதினம் ஸ்னோ ஸ்டோம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அதுவும் இந்த குளிர் முடிய ஸ்னோ ஸ்டோம். ஆனால் இந்த குளிர் வந்து தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு இருக்க போது, ஆனால் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்றைக்கு இரவு தான் அந்த கடும் எக்ஸ்ட்ரீம் கோல்ட் வெதர் இருக்குது. இனி கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து மைனஸ்லாம் இருக்குது. ஆனால் அதான் நான் ஏற்கனவே காணொலியிலையும் சொல்லியிருப்பேன், இலங்கையில் இருக்கிற மக்கள் நுவரெலியா அந்த சைடில் ஒரு பத்தொன்பது டிகிரி பதினெட்டு டிகிரிலேயே நீங்கள் குளிர் தண்டுவீங்க. இங்கே minus forty minus thirty five ஃபோர்ட்டிக்கு போகுது இன்றைக்கு. அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளவு தூரம், பூஜ்ஜியத்துக்கு கீழே முப்பத்தைந்து டிகிரி பூஜ்ஜியத்துக்கு கீழே. அப்போ எவ்வளவு கோல் வேறு. இதுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி வேலைக்கு போகிற ஆக்களும், ஒரு அலுவல் பார்க்க போகிற ஆக்களும், you know ஷாப்பிங்குக்கு போகிற ஆக்களும், இப்படி இங்கே எங்கட தமிழராக இருக்கட்டும் மற்ற நாட்டில் ஆக்களாண்டாலும் இப்படி தான் இங்கே கனடா இந்த வின்டர் டைமில், சம்மர் டைமில் உண்மையில் சூப்பராக இருக்கும். ஆனால் வின்டர் அந்த டைமில் நாங்கள் இந்த இதையும் அனுபவித்து தான் போகணும். இல்லை இங்கே இந்த கஷ்டப்பட்டு தான் இந்த குளிர்களுக்குள்ளே திரிஞ்சு தான் அந்த ஒவ்வொருத்தரும் உழைச்சி அங்கே அனுப்புகிற காசு இருக்கும். ஆனபடியால் நிச்சயமாக இங்கேருந்து வார காசை நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அவை அனுப்பினமன்றதை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றாலே காணும். சரி உறவுகளை, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்வது Canada Anna Vlog. மறந்து விடாதீர்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள்.